நாங்கள் வந்து இந்த மாதிரி வரன் அறிமுகம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவோம். chennaiயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டி நகரில் அப்பு ஹவுஸ் அப்படின்னு இருந்தது. எல்லா ஷூட்டிங்கும் அங்கே தான் நடக்கும். அந்த மாதிரி ஷூட்டிங்கில் ட்ராக் அண்ட் ட்ராலி போட்டு அதை போட்டு காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும், லஞ்ச் இருக்கும், எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சா அஞ்சு பேர் வரனோட வருவாங்க. லைட்டை ஆன் பண்ணின உடனே டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டு ஃபேமிலி காணாம போயிடுவாங்க. அதற்கு பிறகு இன்னொருத்தருக்கு வந்து மோகன் அறிமுகப்படுத்திட்டே இருப்பார், இன்னும் ஒரு ஃபேமிலி காணாம போயிடும். பார்த்தா ரெண்டு ஃபேமிலி தான் இருப்பாங்க. என்ன ஒரு விஷயம்னா, அந்த காலத்துலலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. ஒரு கேசட் எடுத்துன்னு அவங்க மணிலாக் போனோம், அதாவது கொரியர் அனுப்புவாங்க, அங்கேருந்து தான் டெலிகாஸ்ட் ஆகணும். அப்ப நாங்க ஒரு வாரம் அல்லது பத்து நாட்களுக்கு முன்பு அந்த எபிசோடை எடிட் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி எபிசோடை நாங்க எடிட் பண்ணி கொடுக்கணும்னா நாங்க அஞ்சு கேண்டிடேட்டை வச்சு என்னைக்கு எடிட் பண்றது, என்னைக்கு டெலிகாஸ்ட் பண்றது, எப்படி கொடுப்பது? அப்படி வார வாரம் ஷூட்டிங் நடத்துவோம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஷூட்டிங் நடத்துவோம். அப்பொழுது சேனல் வந்து இதை பற்றி பயந்தார்கள். யார் வந்து பயனாளர்களோ அவர்களும் இதை பற்றி பயந்தார்கள். நாங்க எல்லா இடத்துக்கும் வெளியில போறோம், காஃபி ஷாப் போவோம், ஹைவே மோட்டலுக்கு போவோம். அங்கெல்லாம் போகும் பொழுது ரொம்ப நல்ல நிகழ்ச்சி பண்றீங்க, ரொம்ப நல்ல நிகழ்ச்சி பண்றீங்கன்னு வாங்க. ஆனால் யாருமே தங்கள் வீட்டு பெண்ணையோ பையனையோ கொண்டு வந்து உட்கார்த்தி வைக்க தயங்கினார்கள். விரும்பலன்னு சொல்ல முடியாது, தயங்கினார்கள். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை தாண்டி நாம வந்தோம் அப்படின்னா அதற்கு காரணம் திருமதி அனு குறிப்பிட்டது போல எங்கள் மனசுல ஒரு நம்பிக்கை இருந்தது, இதை கட்டாயமாக நாம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்தது.